ஹாய் ஹலோ வணக்கங்க. இது Pooja லுப்ஸ் தமிழ் சேனலுக்காக உங்கள் எல்லாருமே வரவேற்கிறேன். எல்லோரும் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு தாங்க நான் பூஜை பண்ணியிருந்தேன் varahi அம்மாக்காக. அது எப்படி பண்ணேன்னு பார்க்கலாங்க. நான் அன்றைக்கி ஒரு 4:30 மணிக்கு எழுந்துட்டுங்க. முந்தின நாள் கொஞ்சம் பூஜை பாத்திரத்தெல்லாம் கழுவி நீட்டாக மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேங்க. அதுக்கப்புறம் காலையில் எழுந்ததுமே பூஜை வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த அரிசி மாவுலெல்லாம் கோலம் போடுறது அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்கவே, அப்படியே அச்சடிச்ச மாதிரி இருக்குங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாசலில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமில் எல்லாத்துலேயும் விளக்கேற்றிட்டேங்க. விளக்கேற்றிட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பன்னீர் ரோஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முல்லைப்பூ வச்சு தாங்க அலங்காரம் பண்ணியிருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தாங்க எல்லாருமே. அதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா varahi அம்மாக்காக வளர்பிறை பஞ்சமி, அதுக்கப்புறம் தேய்பிறை பஞ்சமி, ரெண்டு பஞ்சமிலுமே பூஜை பண்ணுவாங்க. abisegam பண்ணி அதுக்கப்புறம் தாங்க பூஜை பண்ணுவேன். நான் இந்த டைமும் அதுக்கு அந்த மாதிரி தாங்க ஃபஸ்ட்டு பூஜை ரூம்லெல்லாம் விளக்கேற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா varahi அம்மாவை வந்து வெளியில் எடுத்து அவங்களுக்கு வந்து abisegam பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா varahi அம்மாவுக்கு இன்றைக்கி 3 வகையான abisegam தாங்க செஞ்சிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் abisegam பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தயிர் abisegam, அதுக்கப்புறம் மஞ்சள் abisegam, அதுக்கப்புறம் குங்கும abisegam தாங்க பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி அபிஷேகம்லாம் பண்ண பண்ண ரொம்ப அழகாக தெரிவாங்கங்க. அவ்வளோ அழகாக அப்படியே கொஞ்சம் அந்த சிலையெல்லாம் புதுசாக இருந்தால் அப்படி இருக்கும், அந்த அளவுக்கு ரொம்ப அப்படியே மின்ற மாதிரி இருக்குங்க. அந்த abisegam பண்ண பண்ண அவ்வளோ அழகாக தெரிவாங்கங்க. அந்த விக்கிரகம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பளிச்சுன்னு ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா varahi அம்மாவுக்கு நம்ம வீட்டில் எப்பயுமே தண்ணி குடிப்பாங்கங்க. அதே மாதிரி இன்றைக்கும் தண்ணி கொடுத்துருந்தா ரொம்ப அழகாக பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிருந்தாங்கங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரி தண்ணி குடிக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒவ்வொரு டைம் குடிக்க மாட்டாங்க, இப்போ வந்து நம்ம எதோ தப்பு பண்ணியிருக்கோம் போல் அப்படின்ற மாதிரி தோணுங்க. ஆனால் இந்த டைம் வந்து தண்ணி குடிச்சிருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம்லேயே வச்சு அப்படியே பூஜை பண்ணுறது வந்து கொஞ்சம் திருப்தியே இருக்காதுங்க. இந்த மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு மனை போட்டு அது மேலே அவங்கள உட்கார வச்சு அழகாக அவங்களுக்குன்னு அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணும்போது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். கொஞ்சம் மிடில் டைம் இல்லாதனால அந்த மாதிரி பண்ண முடியல என்னால். வளர்பிறை பஞ்சமி அப்படிங்கிறதுனால varahi அம்மாவுக்கு 5 தீபம் வந்து ஏற்றி வச்சுருந்தாங்க. அதோட பார்த்திங்கன்னா நெல்லிக்கனி தீபம் வந்து ஏற்றி வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டாங்க. இன்றைக்கி நெய்வேத்தியத்துக்கு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அப்புறம் நெல்லிக்கனி, அப்புறம் கடலக்கொட்டை வந்து வேக வச்சு வச்சுருந்தாங்க. அப்புறம் உருளியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பன்னீர் ரோஸ் போட்டு வச்சு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க பார்க்கவே. அதோட varahi அம்மாவுக்கு இன்றைக்கி முல்லைப்பூ, அதுக்கப்புறம் பன்னீர் ரோஸ் வந்து ஒரு பூ ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அதை வச்சா ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தாங்க இன்றைக்கி பார்க்கவே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த 5 தீபத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீபத்தில் வந்து நெய் விட்டு மற்ற எல்லா தீபத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக பூஜைக்கு ஊற்றக்கூடிய எண்ணெய் வந்து ஊற்றிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா விளக்குலையுமே சிகப்பு கலர் திரி வந்து போட்டு தீபம் ஏற்றிருந்தாங்க. அதுக்கப்புறம் நெல்லிக்கனி தீபம் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருந்தாங்க. அதுவுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கும்போது பூஜை ரூமை வந்து பார்த்திங்கன்னா நான் திரும்ப திரும்ப போயிட்டு போயிட்டு அது நம்ம பூஜை பண்ணதை பார்த்துட்டே இருப்பேங்க அடிக்கடி. ஏன்னா நான் சமையல் செய்யும் போதுமே போய் பார்த்துட்டு வந்து தாங்க மற்ற வேலையை செய்வேன். திரும்ப திரும்ப பார்க்கணும் போல தோணும். அவ்வளோ அழகாக இருந்தாங்க இன்றைக்கி varahi அம்மா, ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தாங்கங்க.
இந்த மாதிரி அலங்காரம்லாம் பண்ணி பார்க்கும்போது அப்பா ஒரு திருப்தி கிடைக்கும் பாருங்கள். அது சொல்ல வார்த்தையே இருக்காதுங்க, அந்த அளவுக்கு இருக்கும். நம்ம பூஜை பண்ணது வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன கேட்கணுன்றதை கூட மறந்துடுவோங்க. அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குங்க. அவ்வளோ ஒரு திருப்தியுமே இருக்கும். மனசில் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் தெளிவாக இருக்குங்க. ரொம்ப ஒரு என்ன சொல்லுவாங்க, எதையே சாதித்த ஒரு ஃபீல் கிடைக்குங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அந்த நாள் ஃபுல்லாகவே. காலையில் ஒரு 7:30 மணிக்கெல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டுங்க. நான் பண்ணியிருந்த அலங்காரங்களெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்த வீடியோ கிளிக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்கள் ஆதரவு எனக்கு கொடுங்க.